வணக்கம். நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு நாம U.G. கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். நம்மகிட்ட இருக்கிறது மாற்றம் காண ஒன்றுமில்லை புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள். யூஜியோட கருத்துக்கள் சில சமயம் நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகளையே ஆட்டி பார்க்கும். அனுபவம், உண்மை, மனம், மாற்றம் இத பத்தியெல்லாம் அவர் சொல்ற சில ம், புரட்சிகரமான பார்வைகளை இந்த குறிப்புகள்ல இருக்கிறத மட்டும் வச்சு உங்களுக்காக கொஞ்சம் அலச போறோம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. யூஜிய புரிஞ்சுக்க முயற்சிக்கும் போது மொத அதிர்ச்சியே அவரோட அனுபவம் பத்தின கருத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது நீங்க ஒன்ன அனுபவிக்கிறதா நினைக்கும் போது அது உண்மையிலேயே உங்களோட சொந்தமான முதல் அனுபவம் தானா அப்படின்னு கேக்குறாரு.
ஓ, அது எப்படி? இப்ப நான் ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தை பார்க்கறேன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு தியான நிலையை உணர்றேன்னா அது என்னோட அனுபவம் இல்லையா?
யூஜியை பொறுத்த வரைக்கும் இல்ல. ஏன்னா அந்த அனுபவத்துக்கு நீங்க அழகு, ஆழம், தியானம், பேரின்பம்னு பேர் வைக்கிறப்பவே அது உங்களுக்கு ஏற்கனவே கத்துக் கொடுத்த மத்தவங்க சொன்ன ஒண்ணுதான் அது. அது வந்து மத்தவங்களோட அறிவிலிருந்தும் கலாச்சாரத்திலிருந்தும் உங்களுக்கு வந்தது. அதனால முக்கிய புரிதல் ஒன், உங்க அனுபவங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் சரக்கா இருக்கலாம். நீங்க ரொம்ப தனித்துவமா உணர்ற ஒண்ணு கூட சமூகத்தால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டோட பகுதியா இருக்கலாம்னு அவர் சொல்றாரு. தனியா உங்க சொந்த அனுபவம்னு ஒண்ணும் இல்ல.
அப்படியா? அப்போ உண்மை, ஞானம் அடையிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இதே கதை தானா?
ஆமா, அதேதான். தனியா ஒரு உண்மையோ இல்ல அடைய வேண்டிய ஒரு ஞானமுக்கோ எதுவுமே கிடையாது. அதெல்லாம் வெறும் கற்பனை, வார்த்தை ஜாலங்கள் அப்படிதான் சொல்றாரு. நீங்க ஒண்ணு அனுபவிக்கிறப்பவே அதோட தன்மை, பேரு எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. அதனால அது முதல் அனுபவமா இருக்க சான்ஸே இல்ல.
ஆனா யூஜி கூட பல வருஷம் தேடல்ல இருந்து தான் சொல்றாங்களே, அவரும் எதையோ தேடிதானே அலைஞ்சிருக்காரு.
ஆமா, உண்மைதான். அவர் வளர்ந்த சூழல் அப்படி. இந்த தியோசாபிக்கல் சொசைட்டி பின்னணியில சின்ன வயசுல இருந்தே ஆன்மீக தேடலுக்கு ஒரு உந்துதல் இருந்திருக்கு. ஜே கிருஷ்ணமூர்த்தி உட்பட பலரை சந்திச்சிருக்காரு. ஆனா அவரோட தேடல் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க சொல்ற வார்த்தைகளுக்கு பின்னாடி உண்மையாவே அனுபவம் இருக்கா, மாற்றம் இருக்கா அப்படின்னு தான் பார்த்திருக்காரு.
ஓ, ஜெய கிருஷ்ணமூர்த்தி கூட பேசியிருக்கார்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆனா அவருடைய பார்வை எப்படி மாத்துச்சு?
ஹம் U.G. ஜே கிருஷ்ணமூர்த்தி கிட்ட நேரடியாவே நீங்க பேசுற இந்த வெத்து வார்த்தைகளுக்கு பின்னாடி நிஜமாவே ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காரு. கொஞ்ச காலம் விவாதம் பண்ணிருக்காங்க. ஆனா கடைசியில ஜே கிருஷ்ணமூர்த்தியோட போதனைகள்லயும் சாரம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்து விலகிட்டதா சொல்றாரு. யூஜி என்ன நினைக்கிறாருன்னா, ஜே கே கூட பழைய தியோசபிக்கல் கருத்துக்கள்ல இருந்து முழுசா வெளியே வரலன்னு.
அப்போ இந்த நிராகரிப்புகள், தேடல்கள் இதுதான் அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்ததா?
அதுதான் சுவாரஸ்யம். இல்லைன்னு சொல்றாரு யூஜி. அவருக்குள்ள நடந்ததா சொல்ற அந்த மாற்றம் வந்து இந்த தேடல்கள், சந்திச்ச மனுஷங்க, படிச்ச புத்தகம் எல்லாத்தையும் மீறி நடந்த ஒன்னா.
அது ஒரு விபத்து, ஒரு அற்புதம்னு சொல்றாரு. அதனாலதான் தனக்கு நடந்தது யாருக்கு வேணா நடக்கலாம், ஒரு திருடனுக்கோ இல்ல ஒரு பாலியல் குற்றவாளிக்கோ கூட நடக்கலாம்னு சொல்றாரு. சொல்ல போனா ஆன்மீகவாதிகளை விட அவங்களுக்கு அதிக சான்ஸ் இருக்குன்னு கூட சொல்றாரு. இதுக்கு எந்த தயாரிப்போ தகுதியோ தேவையில்லைங்கிறது அவரோட கருத்து.
இதுதான் இதுதான் நிறைய பேரை குழப்புது. அப்ப மாற்றம், உருமாற்றம்னு சொல்றதெல்லாம் இல்லையா? ஆன்மீக பாதையில போறவங்க அதுக்கு தானே இவ்ளோ முயற்சி செய்றாங்க.
ம் இங்கதான் யூஜியோட மைய கருத்தே வருது. மாற்றம் காண ஒன்றுமில்லை. மனம் மாறுதோ இல்ல ஒரு தீவிரமான உருமாற்றமோ, மியூட்டேஷன், அதெல்லாம் வெறும் வார்த்தை விளையாட்டு, குப்பைங்கிறாரு. முக்கிய புரிதல் ரெண்டு, மாற்றத்தை மறங்க, தைரியத்தை தேடுங்க. உண்மையான மாற்றங்கிறது படிப்படியா வர்றதில்லையா. அதுக்கு பதிலா உங்க கடந்த காலத்தை, அதாவது மத்தவங்களோட அனுபவங்கள், நம்பிக்கைகள், எண்ணங்கள் எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி எறிகிற ஒரு தைரியம் வேணுங்கிறாரு. அப்படி தூக்கி எறிஞ்சா மிச்சம் இருக்கிறது இந்த உடம்பும் அதோட அசாதாரணமான சிந்தனை இல்லாத அறிவும் மட்டும்தான்னு சொல்றாரு.
ம், மனம் பத்தி என்ன சொல்றாரு? அதை அவர் முழுசா நிராகரிக்கிறாரா?
அவர் வேதாந்தம் படிச்ச காலத்திலேயே மனம்னு தனியா ஒண்ணு இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்றாரு. இது பத்தி அவரோட சைக்காலஜி ப்ரொஃபசர் கிட்ட கேட்டப்ப நடந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. பரீட்சைக்கு முன்னாடி ப்ரொஃபசர் கிட்ட போய் இவ்ளோ தியரி படிச்சும் மனம்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு கேட்டிருக்காரு.
அப்படியா? அந்த ப்ரொஃபசர் என்ன சொன்னாரா?
அந்த ப்ரொஃபசர் சொன்னாராம், பாருப்பா, டிகிரி வேணும்னா இப்படியெல்லாம் கேட்காத, மனப்பாடம் செஞ்சதை எழுது, இல்லனா நீயா தேடிக்கோ அப்படின்னு. U.G. பரீட்சை எழுதல. பல வருஷம் கழிச்சு மனம்ங்கிறது ஒரு பெரிய மோசடின்னு ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்றாரு.
சரி, மனம்னு ஒண்ணு இல்லைன்னா அப்போ இந்த எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள் எல்லாம் என்ன? இதெல்லாம் எங்கிருந்து வருது?
ஆமா, இந்த ஆரம்பகால சந்தேகம் அவரை வேற ஒரு புரிதலுக்கு கொண்டு போச்சு. நம்மளோட முள் உலகத்தை அவர் எப்படி பாக்குறாருன்னா, முக்கிய புரிதல் மூணு, மனம் என்பது நீங்க இல்ல, அது வெறும் நினைவு தொகுப்பு. U.G. மனுஷனை ஒரு கம்ப்யூட்டரோட ஒப்பிடுறாரு. மனுஷங்கிறது நினைவுகளோட தொகுப்பு, மனம்ங்கிறது மொத்த மனுஷ இனத்தோட அனுபவங்கள், எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்தோட ஒரு கூட்டு தொகுப்பு தான். உன் மனம் என் மனம்னு தனித்தனியா எதுவும் இல்ல. வேணும்னா இந்த மொத்த தொகுப்ப உலக மனம்னு சொல்லலாங்கிறாரு.
ஓ, அப்போ இந்த எண்ணெந்த எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் எப்படி தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுது?
அதுதான் அவருக்கு முக்கியமான கேள்வி. அது அறிவாலையா இல்ல மரபணுக்கள் வழியாவான்னு நமக்கு தெரியாது. ஆனா எல்லாமே ஒரு வகையில மரபணு ரீதியா கட்டுப்படுத்தப்படுது. அதனால நமக்கு சுதந்திரமான செயல்பாடு, ஃப்ரீடம் ஆஃப் ஆக்ஷன்னு எதுவும் இல்லைங்கிறாரு.
நம்ம செய்யற எல்லாமே நம்மள பாதுகாத்துக்கிற ஒரு செயல்முறை தான். நாம ஒரு அனுபவத்தை, உதாரணமா பேராசை எடுத்துக்கிட்டா, அத நம்ம கண்டிச்சாலும் கூட அந்த அனுபவம் பத்தின அறிவு நமக்குள்ள இன்னும் வலுவாகுது. நம்ம நிஜமான பேராசைய கையாள, அத பத்தின எண்ணத்தை தான் கையாளுறோம்.
அப்போ இந்த மாதிரி வாழும் பிரச்சனைகளை தீர்க்க அறிவு பயன்படாதா? நம்ம அன்றாட வாழ்க்கை சிக்கல்களை எப்படி எதிர்கொள்றது?
இங்கதான் யூஜி ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்றாரு. இப்போ ஒரு பாலம் கட்டுறதுக்கோ கம்ப்யூட்டரை சரி செய்யறதுக்கோ பயன்படுற அறிவு இருக்குல்ல, அந்த டெக்னிக்கல் அறிவு, அது வந்து மனுஷ உறவுகள், உணர்வுகள் மாதிரி வாழும் பிரச்சனைகளை தீர்க்க பயன்படாதுங்கிறாரு. வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷமும் புதுசு. இந்த பிரச்சனைகளை அந்த மிஷின் பிரச்சனை மாதிரி கையாள நினைக்கிறது தான் தப்பு.
அட, நம்மளோட சொந்த அனுபவங்கள் கூட உதவாதா? பட்ட காலையிலேயே படும்னு சொல்லுவாங்களே.
சில சமயம் அதுவும் உதவாதுங்கிறாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த அனுபவம் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு நாம நினைக்கலாம். ஆனா அது கிடைச்சிருந்தாலும் இன்னைக்கு இருக்க பிரச்சனைக்கு அது தீர்வா இருக்காது. போன காலத்து அனுபவம் இப்போதைய பிரச்சனையே தீர்க்காது. அதோட நாம நம்ம அறிவை அடுத்த தலைமுறை மேல திணிச்சு அவங்க அவங்க பிரச்சனைய கையாளுற திறனை அழிக்கிறோம்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு. குழந்தைங்கள தனியா விட்டுறணும், அவங்க நம்மள விட புத்திசாலிங்கிறாரு.
சரி, உடல் உணர்வுகளை அவர் எப்படி பார்க்கறாரு? இன்பம், துன்பம் இந்த மாதிரி உணர்ச்சிகள் பத்தி.
உடலுங்கிறது சும்மா ஒரு தூண்டுதல் பதில் வினைப்பொறி, ஸ்டிமுலஸ் ரெஸ்பாண்டிங் மெக்கானிசம் மாதிரி தாங்கிறாரு. ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த உடல் உணர்வுகளை நல்லது, கெட்டது, இன்பம், துன்பம்னு நம்ம எண்ணங்களை வச்சு மொழிபெயர்த்துடுறோம். இங்கேதான் அவரு உணர்திறன், சிற்றின்பம் இது ரெண்டையும் வேறுபடுத்துறாரு. முக்கிய புரிதல் நாலு, உடலின் தூய உணர்வை நம்புங்க, உங்க மனதின் விளக்கத்தை அல்ல. உணர்திறன்கிறது உடலோட நேரடியான சுத்தமான கிரகிப்பு. சிற்றின்பம்ங்கிறது அந்த கிரகிப்பு மேல நம்ம எண்ணங்கள், ஆசைகள், தீர்ப்புகள் ஏற்படுத்துற ஒரு தாக்கம். குறிப்பா இன்பத்தை தேடுறது.
ஓ, அப்போ உடல் எப்படி எதிர்வினையாற்றுது?
உடல் வந்து இயற்கையாவே வலி, இன்பம் ரெண்டையுமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல ஏத்துக்காது, நிராகரிக்கும். ஏன்னா ஒரு உணர்வு, அது வலியா இருந்தாலும் சரி இன்பமா இருந்தாலும் சரி, அதோட இயற்கையான கால அளவை தாண்டி நீடிச்சா அது நரம்பு மண்டலத்தோட உணர்திறனையே அழிச்சிடும். ஆனா நாம என்ன பண்றோம்? இன்பம் நீடிக்கணும், வலி உடனே போகணும்னு ஆசைப்படுறோம். இது உடலோட இயல்புக்கு எதிரானது. நாம சிற்றின்பத்துல மூழ்கி உண்மையான உணர்திறனை இழந்துட்டோம்னு அவர் சொல்றாரு.
ம் மொழி பத்தி என்ன சொல்றாரு? நிறைய தத்துவவாதிங்க வார்த்தை பொருள் ஆகாது, the word is not the thing அப்படின்னு சொல்றாங்களே.
அந்த தத்துவ விசாரணையையே அவர் முட்டாள்தனம்ங்கிறாரு. வார்த்தை இல்லாம எதையும் அனுபவிக்கவோ அறியவோ முடியாதுங்கிறது அவர் கருத்து. வார்த்தை தான் அறிவு. அது இல்லைன்னா வலி, இன்பம், அழகு, சலிப்புன்னு எதையுமே நீங்க அறிய முடியாது. வார்த்தைகள் தான் நம்மள நாம பாக்குற பொருளிலிருந்தும் நமக்குள்ள நடக்கிற உணர்வுகள்ல இருந்தும் பிரிக்குது, ஒரு இடைவெளியை உருவாக்குது.
எல்லாத்தையும் இப்படியே பார்க்கும்போது எதையுமே புரிஞ்சிக்க வேண்டாமா? வாழ்க்கைய பத்தி, நம்மள பத்தி ஒரு புரிதல் வேண்டாமா?
புரிஞ்சுக்க என்ன இருக்கு?
இதுதான் யூஜியோட அடிப்படை கேள்வி. இப்போ மெஷினை புரிஞ்சுக்கிற மாதிரி, சயின்ஸ புரிஞ்சுக்கிற மாதிரி வாழ்க்கைய புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா வாழ்க்கை நிலையானதில்ல, அது மாறிக்கிட்டே இருக்கு. அத ஒரு வரையறைக்குள்ள அடக்க முடியாது. தனக்கு ஏற்பட்ட புரிதல் என்னன்னா, புரிஞ்சுக்க ஒண்ணுமில்ல அப்படிங்கிறது தான் என்கிறார். முக்கிய புரிதல் ஐந்து, உண்மையான ஞானம் என்பது புரிந்து கொள்ள ஒன்றுமில்லை என்பதை உணர்வது. இந்த உணர்தலுக்கு பிறகு எதிலிருந்தும் விடுபடணுங்கிற எண்ணம் ஏன் உடல் தேவைகள்ல இருந்து கூட இல்லாம போச்சுங்கிறாரு.
அப்ப அந்த நிலைக்கு பேர் என்ன?
அத அவர் அறியாமை நிலைன்னு சொல்றாரு. ஆனா இது முக்கியம். இதோட அர்த்தம் தெரியாத ஏதோ ஒண்ணு இருக்குன்னு இல்ல. அதுக்கு பதிலா அறிஞ்சுக்கிறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ அடிப்படையா எதுவுமே இல்லைங்கிறது தான். இது முக்தி, மோக்ஷம், ஞான மாதிரி வார்த்தைகளுக்கு மாற்று இல்ல. அவர் வந்து அறிய முடியாத, சொல்ல முடியாத, அனுபவிக்க முடியாத எதை பத்தியும் பேசல. இருக்கிறது அறியப்பட்டது மட்டும்தான். அறியப்படாததை நினைச்சு பயம் இல்ல, அறியப்பட்டது முடிஞ்சிடுமோங்கிற பயம்தான் இருக்குன்னு சொல்றாரு.
சரி, சமூகம் வந்து சிலரை சாதாரணமானவங்கன்னும் சிலரை பைத்தியம்னு முத்திர குத்துது. இத பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு?
பெங்களூர்ல இருக்கிற மனநல நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கிட்ட யார் நார்மல், யார் பைத்தியம்னு கேட்டதா சொல்றாரு. அதுக்கு அந்த டாக்டர் புள்ளி விவரப்படி பார்த்தா நாங்க தான் நார்மல்னு சொன்னாராம். அதாவது இயல்பு நிலைங்கிறதே நம்மளால பெரும்பான்மையால உருவாக்கப்பட்டதுதான்.
ம்ஹும். அப்ப மனநிலை சரியில்லாதவங்கன்னு சொல்றவங்க
அவங்க வந்து ஒரு வகையில இந்த வாழ்க்கை போராட்டத்தை கைவிட்டுட்டாங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? அவங்களையும் நம்மளோட இந்த அழுகிப்போன சமூக அமைப்புக்குள்ள பொருத்த முயற்சி பண்றோம். அது அவங்களுக்கும் செய்யற பெரிய தீங்குங்கிறாரு யூஜி. அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்க கைவிட்டுட்டாங்க, நாம இன்னும் புடிச்சுக்கிட்டு போராடுறோம், அவ்வளவுதான்.
அப்போ அவர் சமூகத்தை எதிர்க்கிறாரா? அதை மாத்தணும்னு நினைக்கிறாரா?
இல்ல, தான் சமூகத்தோட எந்த சண்டையிலயும் இல்ல, அத மாத்தவும் விரும்பலன்னு சொல்றாரு. ஏன்னா தனக்குள்ளேயே மாத்துறதுக்கு தேவை இல்லாதப்போ உலகத்தை மாத்தணுங்கிற எண்ணமும் வராதுங்கிறது தான் அவர் கருத்து. சமூகத்தோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாழ்றதுல அவருக்கு பிரச்சனை இல்ல. கஷ்டப்படுறவங்களோட தானும் கஷ்டப்படுறதாகவும் சந்தோஷமா இருக்கிறவங்களோட சந்தோஷமா இருக்கிறதாகவும் சொல்றாரு.
ஆனா
ஆனா சமூகத்தோட போலித்தனத்தை சுட்டிக்காட்ட தயங்கல. பிரச்சனைகளை நாமளே உருவாக்கிட்டு அப்புறம் அதுக்கு தீர்வு காண்ற மாதிரி நடிக்கிறது சாடுறாரு. உதாரணமா தானம் செய்யறது விமர்சிக்கிறாரு. அது பிரச்சனையின் மூல காரணத்தை பார்க்காம சும்மா தற்காலிகமா மனசாந்திய தேடுற வேலைங்கிறாரு. ஏழைய பார்த்து நான் வருத்தப்படலாம், ஆனா அவனுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்லைன்னா அவனோட சேர்ந்து அழுறத தவிர வேற என்ன செய்ய முடியும்னு கேக்குறாரு.
ம்.
சரி, மனுஷனுக்கும் மத்த உயிரினத்துக்கும், உதாரணமா ஒரு பூனைக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறாரு?
செயல்பாட்டு ரீதியா ரெண்டும் கம்ப்யூட்டர் மாதிரி தாங்கிறாரு. மனுஷனோடது கொஞ்சம் சிக்கலானது, அவ்வளவுதான். அடிப்படை வித்தியாசம் எதுவும் இல்ல. பூனை எப்படி ஒரு தூண்டுதலுக்கு எதிர்வினையாற்றுதோ அதே மாதிரிதான் மனுஷனும் செயல்படுறான். ஆனா மனுஷங்கிட்ட எண்ணங்கள், மொழிங்கிற எக்ஸ்ட்ரா அடுக்குகள் இருக்கு. நாம உருவாக்குற வித்தியாசங்கள்ல தான் நாமளே சிக்கிக்கிறோம்.
ஆனா அதே சமயம் தனித்துவத்தையும் சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு உயிரினமும் தனித்துவமானதுன்னு ஆணித்தரமா சொல்றாரு. ரெண்டு கைரேகை ஒன்னா இருக்காது, ரெண்டு இலை கூட ஒன்னா இருக்காது. ஒவ்வொரு மனுஷனும் ஒரு தனித்துவமான வெளிப்பாடு. ஆனா நம்ம சமூகம், கல்வி, கலாச்சாரம் எல்லாரையும் ஒரே அச்சுல வார்க்க பாக்குது. இந்த தனித்துவத்தை வெளிப்படுத்த விடாம தடுக்கிறது எது? அது ரெண்டாயிரம் வருஷமா நாம வளர்த்து வச்சிருக்கிற இந்த மனம் அல்லது சிந்தனை தான். இந்த தனித்துவத்தை நசுக்கிற முயற்சி தொடர்ந்தா அது மனுஷ இனத்தோட பேரழிவுக்கு வழிவகுக்கும்னு சொல்றாரு. காரணம், நம்ம கிட்ட இருக்கிற பயங்கர ஆயுதங்களை கையாளுற பக்குவம் இந்த மனசுக்கு இல்லைன்னு எச்சரிக்கிறாரு.
நிஜமாவே U.G. கிருஷ்ணமூர்த்தியோட இந்த பார்வைகள் நம்மள ரொம்பவே அசைச்சு பாக்குது. நம்மளோட தேடுதல், புரிதல், சுய அடையாளம், அனுபவம், மாற்றம்னு நாம ரொம்ப உறுதியா நம்புற பல விஷயங்களோட அஸ்திவாரத்தையே அவர் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உரையாடல் வந்து நமக்கு கிடைச்ச மூலக்குறிப்புகளை மட்டும் அடிப்படையா வச்சதுதான். யூஜியோட முழுமையான இன்னும் நுணுக்கமான கருத்துக்களை தெரிஞ்சுக்க அவரோட மூல நூல்களை படிக்கிறது அவசியம்.
சரி, உங்களுக்கான கடைசி சிந்தனை இதுதான். U.G. சொல்ற மாதிரி உண்மையிலே புரிஞ்சுக்கவோ மாத்தவோ எதுவுமே இல்லனா, மனம்ங்கிறது நம்மளோட தனிப்பட்ட சொத்து இல்ல, அது ஒரு பகிரப்பட்ட நினைவு தொகுப்புன்னா, இந்த எண்ணம் உங்க அன்றாட வாழ்க்கைய, உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை, உங்க சொந்த அனுபவங்களை நீங்க பார்க்கிற விதத்தை எப்படி மாத்தலாம்? யோசிச்சு பாருங்க.